ஹாய், இன்னைக்கு Panguni pongal நம்ம ஊரில். நான் வந்து மாரியம்மனை பார்க்க போகிறேன். பார்க்க போகும்போது என்னுடைய நம்பிக்கையை கொண்டு போய் அம்மாவுக்கு காலடியில் வைப்பேன். அதுக்கு வந்து ஆயிரங்கண் பானை எடுப்பேன். அதுக்கு வேணுங்கிற சமாச்சாரம் தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். கிளம்புறேன், நீங்களும் என் கூட வாங்க. நம்ம எல்லாம் மாரியம்மனோட தரிசனத்தை ஹாப்பியாக அனுபவிச்சுட்டு அம்மாவோட ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் வாங்கி எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிடுவேன். நம்ம Sivakasi Samayal ட்ராவல் வந்து ரொம்ப ஹாப்பியாக போகணும். எல்லா பிள்ளைகளும் வந்து அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அம்மாவோட அருள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். வாங்க போகலாம்.
ஆயிரங்கண் பானை எடுத்தாச்சு.
ஆயிரங்கண் பானை வாங்கிட்டேன். கருப்சாமி கோயிலில் உத்தரவு வாங்கியாச்சு. இனி மாரியம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். இதெல்லாம் பிள்ளைகளுக்காக, அவங்களோட எதிர்காலத்துக்காக. சாமி நல்லா பார்த்தாச்சு. சாமி கோயிலுக்குள்ள வச்சு வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. இல்லாட்டினா நான் எடுத்து எல்லாருக்கும் காமிச்சிருப்பேன். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். நான் இப்போ மத்தியானம் விரதம் விட்டுட்டு சாப்பிட போறேன். நீங்களும் கருப்பட்டி மிட்டாய் எல்லாருக்கும் நான் இங்கே கிஃப்ட் வாங்கிட்டு போறேன். கருப்பட்டி மிட்டாய். ஆனா எனக்கு செய்ய தெரியாது. நான் வேலை நடா கடையில வேணா இவங்ககிட்ட கேட்டு அவங்க செய்யறது காமிப்போம் நம்ம. ஏன் அது சாமி போறது காமி, சாமி போறது காமி. எங்க சாமி போகுது? குதிரை போகுதுல.
காக்கிலோ எவ்வளவு?
Panguni pongal முடிஞ்சிருச்சு. நாளை கவுத்தாட்டம், கிடா வெட்டி பிள்ளைகள்லாம் கறியும் சோறும் சாப்பிடுவாங்க. நம்ம அதை நினச்சிட்டு வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் மாரியாத்தாவை நினச்சிட்டு சுக்கா சாப்பிடுவோம். எலும்பும் இட்லியும் போட்டு சாப்பிடுவோம். சரியா? இன்றைக்கி வந்து நான் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக பக்கடா, வெள்ளை மிட்டாய், கருப்பட்டி மிட்டாய், சேவு வாங்கியிருக்கேன்.